குளிகன் பிறந்த கதையை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலண்டரில் ராகு காலம், யமகண்டம், குளிகை அப்படின்னு போட்டிருக்கதை நம்ம பார்த்துருப்போம். அந்த குளிகை காலம் சனீஸ்வரருக்கும் சேஷ்டாதேவிக்கும் பிறந்த குளிகனுடையது. பொதுவாக குளிகை காலத்தில் செய்யப்படுற எந்த காரியமாக இருந்தாலும் அது திரும்ப திரும்ப நடக்கும்னு சொல்லப்படுது. இதனால் குளிகை காலம் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்றதாகவும் ஈம காரியங்கள் கெட்ட காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்தது இல்லைன்னு சொல்லப்படுது. குளிகை காலத்தில் எந்த காரியம் நம்ம செஞ்சாலும் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதனால் அடகு வைக்கிறது, கடன் வாங்குறது, வீட்டை காலி பண்ணுறது, இறந்தவங்க உடம்பை எடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குளிகை காலத்தில் சொத்துக்கள் வாங்குறது, சுப நிகழ்ச்சிகளை நடத்துறது, நம்ம வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறது, பிறந்த நாள் கொண்டாடுறது, இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறதுனால அது மேன்மேலும் வளரும் அப்படிங்கிறது ஐதீகம். சனிக்கிழமை மாலை நேரத்தில் குளிகனை நம்ம வணங்கலாம். சனீஸ்வரரை வணங்கும் போது குளிகனையும் சேர்த்து வணங்குறது ரொம்ப சிறப்பு. இவ்வளோ சிறப்பு கொண்ட குளிகன் பிறந்த கதையை நம்ம இப்போ பார்க்கலாம். ராவணனின் மனைவி மண்டோதரி நிறைமாத கர்ப்பிணியா இருந்தா. அப்போ ராவணன் தன் குலக்குருவான சுக்கராச்சாரியரை சந்திச்சு, யாராலும் வெல்ல முடியாத அழகும் அறிவும் கொண்ட மகன் எனக்கு பிறக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு கேட்டான். அதுக்கு அவரு, எல்லா கிரகங்களும் ஒரே கட்டத்தில் இருக்கிற போது குழந்தை பிறந்தா அந்த குழந்தை எல்லா சிறப்புகளையும் பெற்றதா இருக்கும்னு சொன்னாரு. இதை கேட்ட ராவணன் உடனே நவக்கிரகங்களை சிறப்பிடிச்சு ஒரே அறையில அடைச்சி வச்சான். ஒரே இடத்துல தாங்கள் இருக்கிறதுனால ஏதேனும் விபரீதம் நடந்துருமோன்னு நவக்கிரகங்கள் எல்லாம் பயந்தாங்க. அந்த சமயம் மண்டோதரி குழந்தை பிறக்கிறதுலையும் தாமதம் ஏற்பட்டு பெரும் தவிப்புல இருந்தா. இதை கேள்விப்பட்ட நவக்கிரகங்கள் எல்லாம் தங்களால தான் இவ்வாறு நடக்குதோன்னு பயந்து குருட்ட யோசனை கேட்டாங்க. இதுல இருந்து விடுபட உங்கள் ஒன்பது பேரை தவிர நல்லது செய்யும் இன்னொருவரை சிருஷ்டித்து அவனுக்குன்னு தனியா ஒவ்வொரு நாளிலும் அவனுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கொடுத்தா நன்மை உண்டாகும். இதனால் மண்டோதரிக்கும் சுகப்பிரசவம் நடக்கும், நீங்களும் விடுதலை ஆயிடலான்னு சொன்னாரு குரு. இதனால சனீஸ்வரர் தன்னோட சக்தியினால தன் மனைவி சேஷ்டா தேவிக்கு ஒரு மகனை பிறக்க செஞ்சாரு. அவரே குளிகன். குளிகன் பிறக்கும் போது மண்டோதரிக்கும் சுகப்பிரசவம் ஆச்சு. பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வச்ச குளிகனை நவக்கிரகங்கள் எல்லாம் பாராட்டினாங்க. அவன் பிறந்த நேரம் குளிகை நேரம்னு தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு மணி நேரம் கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல செய்யும் எந்த காரியமும் கைகூடும்னு சொல்லப்படுது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.